அண்மை செய்தி, திருப்பூர் வேலப்பட்டி சுங்கச்சாவடியை இடிக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டது. குட்டையை ஆக்கிரமித்து சுங்கச்சாவடி கட்டப்பட்டுள்ளதாக எழுந்த புகாரில் அதனை இடிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. மணிகண்டன், சுங்கச்சாவடி இடிக்கும் பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. திருப்பூர் மாவட்டத்தில் வேலம்பட்டி பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி இருக்கிறது. அதாவது அவிநாசியிலிருந்து அவிநாசிபாளையம் செல்லக்கூடிய 31 கிலோமீட்டர் நீளமான தேசிய நெடுஞ்சாலையில் இந்த சுங்கச்சாவடியானது அமைந்திருக்கிறது. முக்கியமாக 31 கிலோமீட்டரில் 20 கிலோமீட்டர் தூரமானது திருப்பூர் மாநகர பகுதிக்குள் வருவதால் கிட்டத்தட்ட 11 சிக்னல்களை தாண்டி பொதுமக்கள் செல்ல வேண்டியிருக்கிறது. தடையற்ற சாலைகளுக்கே சுங்கம் வசூலிக்கக்கூடிய நிலையில் மிகுந்த தடைகள் இருக்கக்கூடிய இந்த சாலையை சுங்கச்சாவடியாக நிர்மித்துள்ளார்கள். அது தவிர இந்த வேலம்பட்டியில் அமைக்கப்பட்டிருக்கிற சுங்கச்சாவடியானது 4.5 ஏக்கர் பரப்புள்ள நீர்நிலை புறம்போக்கின் மீது அமைந்திருக்கிறது. இதனால் அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழு என்ற குழுவினரும் இணைந்து தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து உயர்நீதிமன்றமானது திருப்பூர் மாவட்ட ஆட்சியருக்கு இது குறித்தான உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு இந்த சுங்கச்சாவடி இன்று இடிக்கப்படும் என்ற தகவல் வெளியான நிலையில் வடக்கு அவிநாசிபாளையத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்றமானது அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. மேலும் இங்கு கொண்டு வந்திருந்த பொக்லின் உள்ளிட்ட இயந்திரங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. வருவாய்த்துறை அலுவலர்கள், போலீசார் ஆகியோர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இடிப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் திடீரென்று இப்பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டது. காரணம் என்பது தெரியவில்லை. அரசு அதிகாரிகள் அது குறித்து தெளிவான குறிப்புகளை தர மறுக்கிறார்கள். இந்த நிலையில் அங்கு சுங்கச்சாவடி எதிர்ப்பாளர்கள் மற்றும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த சுங்கச்சாவடியை கட்டிடங்களை உடனடியாக இடித்து அகற்ற வேண்டும் என்பது அவர்கள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது குறித்தான தகவல்களை கேட்பதற்காக நாம் சுங்கச்சாவடி எதிர்ப்பு இயக்கத்தைச் சேர்ந்த ரத்னா மனோகர் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்போம். வணக்கம் சார், இந்த சுங்கச்சாவடியானது எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறது? இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள் என்ன என்பதை தெரிவியுங்கள்.
2018 முதல் கடந்த 6 வருடங்களாக இந்த சுங்கச்சாவடி வசூலிக்கும் பணி தொடர்ந்து அவர்கள் நகாயின் மூலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழுவின் சார்பாக பல்வேறு போராட்டங்களும் நீதிமன்ற நடவடிக்கைகளும் எடுத்ததன் விளைவாக தற்காலிகமாக ஒவ்வொரு முறையும் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது மீண்டும் அதை வட்டார வளர்ச்சி பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்களால் இதை இந்த ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியாக அந்த இடிக்கப்படக்கூடிய உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் ஒப்புதலோடு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இன்று அந்த இடிப்பு பணியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும், ஒரு 10 நாட்கள் கால அவகாசம் கொடுங்கள் என்ற கோரிக்கையோடு வட்டார வளர்ச்சி அந்த உத்தரவை போட்ட வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்களே அதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என போராட்ட எதிர்ப்பு குழுவினரிடம் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் விவசாய சங்க பிரதிநிதிகளும் இந்த சுங்கச்சாவடி எதிர்ப்பு குழுவும் இதை மறுத்து இதை கண்டிப்பாக இடித்து அகற்றி ஆக வேண்டும் என்ற நிலையில் இந்த போராட்டத்தை இப்போ எங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த சுங்கச்சாவடி அமைந்தால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு ஆளாவார்கள்?
சுங்கச்சாவடி அமையும் பொழுது பொதுமக்கள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உட்பட வேண்டிய சூழ்நிலை. இது முற்றிலும் இந்த சாலை முற்றிலுமாக சுற்று வட்டாரத்தில் அனைத்திலும் கிராமங்களே சூழ்ந்திருக்கின்றன. பல்வேறு விவசாயிகள் ஒவ்வொரு முறையும் தினசரி மார்க்கெட்டுக்காக இங்கு காய்கறிகளை கொண்டு செல்லக்கூடிய பல்வேறு வாகனங்கள் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் காய்கறியை தினசரி மார்க்கெட்டு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதன் விளைவாக பல்வேறு விலை உயர்வுகள் ஏற்படுகிற பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கிறது.
விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடி அமையக்கூடாது என்பது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இடிப்பதற்கு தயாரான நிலையில் எந்த ஒரு காரணத்தையும் தெரிவிக்காமல் வட்டார வளர்ச்சி அலுவலரானவர் இந்த சுங்கச்சாவடி இடிக்கும் பணிகளை தற்போது நிறுத்தி வைக்கிறார். இதனால் இந்த பொதுமக்கள் இங்கு திரண்டு இடித்தே ஆக வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டத்தை தொடர்வோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்தான போராட்ட கூடுதல் விவரங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். வினிதா.
களத்திலிருந்து விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.